புத்தாண்டு கொண்டாட்டத்தின் போது விதிகளை மீறுபவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று செங்கல்பட்டு மாவட்ட காவல்துறை எச்சரித்துள்ளது. இது தொடர்பாக காவல்துறை வெளியிட்டுள்ள அறிவிப்பில், புத்தாண்டு கொண்டாட்டத்தையொட்டி டிசம்பர் 31ஆம் தேதி பிற்பகல் முதல் செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள முக்கிய சாலைகளான ECR, OMR மற்றும் தேசிய நெடுஞ்சாலை பகுதிகளில் 30க்கும் மேற்பட்ட இடங்களில் வாகன தணிக்கை நடைபெறும் எனவும், கோயில்கள், சர்ச்சுகள் உள்ளிட்ட மக்கள் அதிகம் கூடும் இடங்களில் பலத்த பாதுகாப்பு போடப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காவல் கண்காணிப்பாளர் உட்பட 671 காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுவார்கள் எனவும், சாலைகளில் உள்ள நட்சத்திர விடுதிகள் மற்றும் உணவகங்களில் புத்தாண்டு கொண்டாட்டமானது ஜனவரி 1ஆம் தேதி 12:30 மணிக்கு மேல் எந்தவித நிகழ்ச்சியும் கொண்டாட்டங்களும் நடத்தக்கூடாது எனவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பொதுமக்களுக்கு இடையூறு மற்றும் ஆபத்து ஏற்படுத்தும் வகையில் பட்டாசு வெடித்தல், மதுபோதையில் வாகனத்தை இயக்குபவர்கள் மீது சட்டப்படி வழக்கு பதிவு செய்யப்பட்டு வாகனங்கள் பறிமுதல் செய்யப்படும் எனவும் அதில் எச்சரிக்கப்பட்டுள்ளது. இளைஞர்கள் புத்தாண்டை கொண்டாடும் விதமாக பெண்களை கேலி மற்றும் கிண்டல் செய்வதை தவிர்க்க வேண்டும் எனவும், மீறும் நபர்கள் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் எனவும் காவல்துறை தெரிவித்துள்ளது. மேலும் புத்தாண்டை முன்னிட்டு பொதுமக்கள் திருவிடந்தை முதல் கடப்பாக்கம் வரையிலான கடற்கரை பகுதிகளில் கடலில் இறங்கி குளிக்கவும் மற்றும் படகில் கடலுக்குள் அழைத்து செல்வதையும் தடை செய்யப்பட்டுள்ளது எனவும், மீறுபவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுத்து படகுகள் பறிமுதல் செய்து நீதிமன்றத்தில் ஒப்படைக்கப்படும் எனவும் காவல்துறை எச்சரித்துள்ளது.